இந்த ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்த மனிதன். அவனை போல நாம் இருக்க விரும்புவோம். ஹல்லேலூயா. மரணத்தை வென்ற முதல் மனிதன் இந்த ஏனோக்கு. யோபு நமக்கு தெரியும். யோபுல எத்தனை அதிகாரம் இருக்குது? 42 அதிகாரம் இருக்குது. நான் முக்கியமான பாயிண்ட் சொல்றேன், இதுல இருந்து வேத பாடம் ஸ்டார்ட் ஆகுது. யோபுல 42 அதிகாரம் இருக்குது. நான் உட்கார்ந்து தியானிச்சுக்கிட்டு இருக்கப்போ, யோபுவை குறித்து தியானிக்கப்போ 42 அதிகாரம் 1070 வசனங்கள் இருக்குது. இந்த 1070 வசனங்கள்ல 47% யோபு பேசியவைகள். அதாவது நான் ஒன்னொன்னா என்னென்ன 511 வசனம் பேசியிருக்காரு. 1070 வசனத்துல யோபு எத்தனை வசனம் பேசியிருக்காரு? 511. அப்புறமாட்டி தான் நான் வாயை பொத்திக்கிறேன்னு சொன்னவன தான் அவனுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. சரிங்களா? 511 வசனம் பேசிட்டு ஐயோ வாயை மூடிக்கிறேன் அப்படிங்கிறார். அவன் ரெண்டாவது அதிகாரத்திலே வாயை மூடி பேசாம இருந்திருந்தான்னா அவனுக்கு அப்பவே விடுதலை கிடைச்சிருக்கும். யோபுவுக்கு யோபுவை பற்றி தெரியறதுக்கு தான் யோபு புஸ்தகம் கொடுக்கப்பட்டது. யோபு எத்தனை வசனம் பேசினார் சொன்னேன்? 511 வசனம் பேசினார். அப்ப பேசி முடிச்ச உடனே தான் அவனுக்கு விடுதலை. மௌனமா இருங்கள். அடுத்து பார்க்கிறோம் நோவா. நோவா பாத்தீங்கன்னா அந்த லாமேக்குக்கு பிறந்தார். அதுல இருந்து 950 வயசுல மரித்தார். 5:29 இருந்து 9:29 வரைக்கும் பாத்தீங்கன்னா 101 வசனங்கள் இருக்கும். இதுல இந்த நோவா பேசினது 3 வசனங்கள். யோபு எத்தனை வசனம் பேசினாரு? 511 வசனம் பேசினார். நோவா எத்தனை வசனம் பேசினாரு? 3 வசனம் பேசினார். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஏனோக்கு எத்தனை வசனம் பேசினாரு? ஒன்னும் பேசல. ஆனா உலகம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஏனோக்கு ஒரு வசனமும் பேசல. எப்படி லாசரு மரித்து பாத்தீங்கன்னா, லாசரு உயிர்த்தெழுந்த நிமித்தமா அந்த எருசலேமே, அந்த இஸ்ரவேல் தேசமே லாசருவின் அந்த உயிர்த்தெழுதலை கண்டு இயேசுவை விசுவாசித்ததாம். அதே போல ஏனோக்கு ஒரு வசனமும் பேசவில்லை. உலகமே பாருங்க, ஏனோக்கை தூக்கி பிடித்து கொண்டாடுகிறது. ஆமென். மௌனமா இருக்க கடவோம். செயல்ல காட்டணும், பேச்சுல காட்டாம செயல்ல காட்டணும். ஏனோக்கை பற்றி ஒரு 40 புல்லட் பாயிண்ட்ஸ் நான் கொண்டு வந்திருக்கிறேன். தேவன் எதை சொன்னாலும் அதை செஞ்சிருவார். இந்த ஏனோக்கை குறித்து அதிக அதிகமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். வேதம் புரிந்தால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்தவர்களாய் நாம் ஜீவிக்க வேண்டும். எதை படிச்சாலும் ஹீப்ருல 22 எழுத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அர்த்தம் இருக்குது, ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் உச்சரிப்பு இருக்குது. சரிங்களா? இந்த எதை படிச்சாலும் ஹீப்ருல 1250 பேர் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த 1250 பேர்லையும் ஏனோக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்க்கணும். ஏனோக்குனா அர்ப்பணிப்பு, ஒரு ஆசிரியர், தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவன், பிரதிஷ்டை பண்ணப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த யாரேது தன் மகனுக்கு அழகா பேர் வச்சிருக்காரு பாருங்க. ஆதாம் ஏதேன் தோட்டத்துக்குள் தேவனோடு எத்தனை வருஷம் வாழ்ந்தான்னு தெரியல. ஆனா ஏனோக்கு ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே தேவனோடு 300 வருடங்கள் வாழ்ந்தார். ஹல்லேலூயா.